ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதும் பார்த்தீங்கன்னா இதில் சோம்பு, அப்புறம் சீரகம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் போல் மிளகு எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் பொரிய வைக்கணும். நீங்கள் அதாவது நல்லா பொரிஞ்சு நல்லா வரணும், கலர் மாறுற மாதிரி பொரிஞ்சு வரணும். இப்படி மாறி வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கணும். சரியா? நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து மற்ற மீன் குழம்பு மாதிரி கிடையாது. நம்ம ஒரு சில மசாலாலாம் இதெல்லாம் வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே ருசியாக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு பத்து பேருக்கு தேவையான அளவுக்கு மீன் குழம்பு பண்ணுறதுனால நம்ம இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்க வேண்டியது இருக்குது. இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு முழு பூண்டு இருக்குல்ல, அதை நல்லா உரித்து அதையும் சேர்த்து இதில் வதக்குங்க. கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சமாக இல்லாமல் கல் உப்பு சேர்த்தோன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டோமா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து பேருக்கு மீன் குழம்பு வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், புளி நம்ம அதிகமாக சேர்ப்போம். ஆனால் நம்ம புளி வந்து நார்மலாக கொஞ்சம் குறைச்சிட்டு தக்காளி பழம் வந்து அதிகமாக சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதை நம்ம நல்லா கொஞ்சம் கொழைய நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ள தனியாக நம்ம ஆற வச்சிடலாம். இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான புளியை நம்ம ஊற விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்தீங்களா புளியை நம்ம ஊற வச்சுப்போம் தண்ணி விட்டு. இது நல்லா அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சுருவோம். இது ஆறட்டும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா கடாயில் திரும்ப ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இதில் கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம். அந்த தாளிப்பில் வெந்தயம் சேர்த்தோன்னா மீன் குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அந்த அளவுக்கு ருசியும் மணமும் தூக்கலாகவே இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா நீல வாக்கில் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டையும் நீல வாக்கில் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நம்ம தாளிதம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு இதில் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயுமே நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துப்போம். அப்படின்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிரும். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். முக்கியமான வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப கறிக்கிறக்கூடாது. இது கொஞ்சம் அப்படியே வதங்குற கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வதக்கி ஆற வச்சோம் இல்லையா அந்த வெங்காயம் தக்காளி இது, அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடும். முக்கியமான விஷயம், இந்த தாளிப்பில் தான் நம்ம பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். சில பேர் வந்து மீன் குழம்பு கொதிக்கும் போது பச்சை மிளகா சேர்ப்பாங்கல்ல, ஆனால் இந்த தாளிப்பில் நம்ம ஒரு ஆறு பச்சை மிளகா நல்லா குண்டு பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா சேர்த்து வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஜாரே நல்லா தண்ணி விட்டு சுத்தமாக கழுவி ஊற்றிடணும், எதுவுமே வீணாக்கக்கூடாது. இப்போ இந்த தாளிதத்தில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். பத்து பேருங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு கரண்டி இருக்கும்ல, அந்த குழம்பு கரண்டிக்குன்னா ஒரு ரெண்டரை கரண்டி வரும். ஸ்பூன் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ஸ்பூன் கிட்ட வரும். மீன் குழம்புக்குனாலே காரம் கொஞ்சம் தூக்கலாக எல்லாமே இருக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துப்போம். இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இதை நாம் இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இப்போ தம்ம தன் தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம குழம்பு கூட்டிக்கலாம். ஏன்னா பத்து பேருக்கு நம்ம கடாயில் வைக்க முடியாது. அப்போ ஏன் கடாயில் செய்கிறீங்க, டேரெக்டாக நீங்கள் பெரிய பாத்திரத்துலேயே செஞ்சுருக்கலாமேன்னு கேட்கலாம். பெரிய பாத்திரம் வச்சு அது சூடாகி அது மசாலாலாம் வேக கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா? அதனால தான் கடாயில் இந்த மசாலாலாம் வதக்கி கொஞ்சம் பச்சை வாசனை போக வதக்கிட்டு இப்போது குழம்பு கூட்டுறதுக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய இட்லி சட்டி இருக்கும் பாருங்க, அந்த இட்லி பாத்திரத்தை தான் எடுத்திருக்கோம். அதில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் ஜாரில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த இதெல்லாம் நல்லா கழுவி அந்த தண்ணியெல்லாம் இதில் சேர்த்துருவோம். உள்ளே இருக்கிறதெல்லாம் அலசி இதில் ஊற்றியாச்சு. புளியும் தேவைக்கு நான் ரெண்டு வாட்டி நான் பிழிஞ்சு இதில் சேர்த்துருக்காங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதை என்ன பண்ணுறோம்னா கடாயில் சேர்ப்போம். கடாயில் சேர்த்து அதை நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இட்லி நான் இட்லி பாத்திரத்தில் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நல்ல அலுமினிய சட்டி, நல்ல பெரிய சட்டியோ இல்லை மண் மண்பானையோ அந்த மாதிரி மண் சட்டி அந்த மாதிரி தான் நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து என்ன பண்ணுவோம், நல்லா சூடாகட்டும். சூடாகி நுர கூடுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் பெரிய முடியாகவே இருக்கட்டும், ஓகேவா? ஏன்னா பத்து பேருக்குன்னா கண்டிப்பாக அதிகம் தேவைப்படும். ஒரு அரை முடி தேங்காவை நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்துக்கணும். தேங்காய் கூட நம்ம வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது, வெறுமனே தேங்காய் மட்டும்தான் நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா எல்லாமே நம்ம மசாலா ஏற்கனவே சேர்த்துட்டோம், சீரகம் அது எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவையும் நம்ம இதில் ஊற்றியாச்சு. ஜாரையும் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கழுவி அதையும் மிச்சம் இல்லாமல் இதில் ஊற்றியாச்சு. தேவைக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பை முதலே போட்டுடலாம், சரிங்களா? உப்பு போட்டாச்சு. நல்லா இப்போ கொதிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா, தேங்காய், புளி இந்தோட பச்சை வாசனை எல்லாம் போகும். குழம்பு கொஞ்சம் காயணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் வந்து ஒரு கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாவளை மீன், துண்டு மீன் நல்லா வாங்கி வச்சு நல்லா வாங்கி மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. இந்த மீனை தான் நான் அந்த குழம்புல சேர்க்க போகிறேன், சரிங்களா? எல்லோரும் சொல்லுவாங்க பத்து நிமிஷத்தில் மீன் குழம்பு பண்ணிடலான்ட்டு. மீன் குழம்புலாம் பத்து நிமிஷத்தில் பண்ணால் அது மீன் குழம்பே கிடையாது. மீனை நம்ம அதில் போட்டு அட்லீஸ்ட் ஒரு twenty to twenty five minutes ஆகுது அடுப்பை மீடியம்லேயோ சிம்லேயோ வைக்கணும். அந்த மீனில் மசாலா உப்பு எல்லாம் அப்படியே இறங்கணும். அதுதான் மீன் குழம்பு. அந்த வாசனையும் அப்போ தான் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் அசத்தலாக இருக்கும். இப்போ நம்ம மீனை போட்டாச்சு. மீனை போட்டாச்சுன்னு ஓயாமல் கிண்டி கிண்டி பார்க்கக்கூடாது, மீன் வந்து உடஞ்சிரும், சரிங்களா? இப்போ நாம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் கரெக்டாக வெந்திருக்கும். எண்ணெயும் ஓரத்தில் நல்லா பிடிஞ்சு வந்துட்டு இதுனா குழம்பு ரெடின்னு அர்த்தம். இது வந்து பரிமாறுறதுக்கு தயாராகிடுச்சு. இந்த குழம்பு ஈஸியாக எல்லாருமே பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா போட்டுறாதீங்க, பச்சை வாடை அடிக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.